அனைவருக்கும் காலை வணக்கங்க. இருவாச்சி மல்லி கொட்டி கொடுத்துட்டாங்க. அப்படியே பாருங்கள், முல்லை மல்லி எப்போவுமே கிடைக்கிற நம்முடைய ஜிமிக்கி சம்பத்திங்க பத்து பூக்கள் பூத்திருந்தாங்க. அடியில் இருந்தாங்க. ஒரு அஞ்சு பூக்கள் மட்டும்தான் என்னால் பறிக்க முடிஞ்சது. அப்படியே தரை தோட்டத்தில் இருந்து பறித்து கட்டி கொடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க. இன்றைக்கும் பூக்களுடைய அறுவடை இவ்வளோதாங்க நான் எடுத்தேன். மீதியெல்லாம் பறிக்கலை நான். ஏன்னா எல்லா ரோஜாவும் ரொம்ப அழகாக இருக்காங்க. என்ன ஒரு இரு நாள் விட்டுட்டு அப்புறமா பறிக்கலான்னு சொல்லி வந்துட்டேங்கம்மா நான். அப்படியே தரைதள பூக்கள், மாடி பூக்கள்னு சொல்லி ரெண்டு பூக்களையும் வச்சுருக்கேன் நான். இருவாச்சி மல்லி ஒளிஞ்சு ஒளிஞ்சு எல்லா ஆங்கிள்லேயும் பூத்துருந்தாங்க இன்றைக்கி. எப்படியும் அதுவும் தலைக்கு தேவையான அளவுக்கு பூத்து கொடுத்துட்டாங்க இன்றைக்கி. நம்ம நெருக்க நெருக்க வச்சதுனால பூக்கள் எங்கே இருக்காங்கன்னு எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் தான் கண்டுபிடிச்சி ஒன்று ஒன்றா எடுக்கிறேன் நான். இருவாச்சி மல்லி சைடில், அடியில், பின்பக்கம்னு சொல்லி எல்லா பக்கங்கள்லேயும் இருந்தாங்க. முல்லை மல்லி எப்போ மாதிரி நிறைய கொடுத்துட்ருக்காங்க. சேம் அவங்களும் அதே தாங்க, இருவாச்சி மல்லி மாதிரி அவங்களே ரொம்ப இடுக்கலாக வச்சுருக்கேன் இப்போதைக்கு. ஏன்னா ரெனோவேஷன் நடக்கிறதுனால அதனால் பூக்கள் வந்து பார்த்து பார்த்து பறிக்க வேண்டியது இருக்குது. இது பிங்க் கலர் அழகான ஒரு பூக்கள்ங்க, உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்ச பூ இது. அப்படியே மெரூன் கலர் பூக்கள். ரோஜா வரத்துக்கள் நிறைய ஆயிடுச்சு. நாளுக்கு நாள் நம்ம தோட்டத்தில் எப்படி செம்பருத்தி பூக்கள் போட்டி போடுவாங்களோ அந்த மாதிரி ரோஜா பூக்கள் போட்டி போட்டாச்சுங்க. அதே மாதிரி ஜினியா ஃப்ளவர் பூத்துட்டு அப்படியே பூக்கள் எல்லாம் அழுகி போயிட்டாங்க. காரணம் மழை அதிகமாக இருக்கிறதுனால நினைக்கிறேன். இது வரைக்கும் சீட்ஸ் எதுவும் எடுக்க முடியலங்க. சில செடிகள் காஞ்சி போயிட்டாங்க. சில செடிகளில் பூக்கள் மறுபடியும் பூக்க ஆரம்பிச்சிருக்காங்க. எப்போ சீட்ஸ் கிடைக்குனே தெரியலங்க. நானும் வெயிட் பண்ணி பார்த்துட்டே இருக்கேன். கரெக்டாக சீட்ஸ் எடுக்கும்போது தொடர் மழை, மழையில் அந்த பூக்களே அழுகி போயிடுச்சுங்க. அப்படியே செம்பருத்தி பூக்கள் ஒரே தொட்டியில் அஞ்சு சின்னது வாங்கி வச்சுட்டேன். பன்னீர் ரோஜா பாருங்கள், ரொம்ப ஒய்யாரமாக இருக்காங்க. இருவாச்சி மல்லி மொட்டுக்கள் பூக்கள் பறித்து முடிச்சதுக்கப்புறம் மொட்டுக்கள் பாருங்கள். ஒரு சில இடங்கள்லாம் மறைஞ்சிருக்காங்க, அதையும் எடுத்துடலாம் இருவாச்சி மல்லியை.
அப்படியே ஒரு பார்வைங்க நம்ம தோட்டத்தை ஒரு சைடு ஃபுல்லாக அந்த சைடெல்லாம் குப்பைங்க, இன்னும் எல்லாம் க்ளீன் பண்ணணும். எல்லாம் ரெனோவேஷன் முடிச்சதுக்கப்புறம் தான் க்ளீன் பண்ண முடியும். இப்போ என்ன க்ளீன் பண்ணாலும் ஒயிட் வாஷ் பண்ணிகிட்ருக்காங்க. அதனால் சரி வர பார்க்க முடியலங்க. நீங்களும் அட்ஜஸ்ட் பண்ணி என்னுடைய வீடியோஸ் பார்க்குறீங்க, ரொம்ப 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 சந்தோஷம். அப்படியே உங்களுக்கு ஒரு thanks சொல்லிடுறேங்க. எந்த செடியுமே கரெக்டாக ஃபோக்கஸ் பண்ண முடியல. பூக்கள் பாருங்கள், நம்ம ஜிமிக்கி செம்பருத்தி கூட பாருங்கள், அவ்வளோ பூக்கள் இருக்காங்க, ஆனால் ஃபோக்கஸ் பண்ண முடியல. முடிஞ்ச வரைக்கும் பண்ணி காட்டுறேங்க. Thank you all. Support பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.